Welcome back to Abiyum Nanum series. இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான டே அப்படின்னு வந்து சொல்லலாம். தொடச்சி பாத்திரம்லாம் வந்து க்ளீன் பண்ணி கார்டியோ வந்து பண்ணேன். அதுக்கப்புறம் வெயிட்ஸில் வந்து எல்லா பக்காவான ஒரு தூக்கம் 6 ஹவர்ஸு. நாங்கள் வந்து வெளியூருக்கு வந்து போகிறோம்.
ரெண்டுமே சேம் தான்டா.
சேமா? அப்புறம் என் பேர் வந்து வேற இருக்கு.
அவ்வளோ அழகு. இல்ல இல்ல, கண்ணு ஜாடை ஜாடை.
Good morning sir.
Good morning, Suprabhatam.
ஜாடே தெரியல, அந்த கண்ணு பார்த்தேன். அவங்க பேர் தெரியல.
இங்கே லஞ்ச் is getting ready.
கடல்ல.
கடலை குழம்பு, கேரளா ஸ்டைல் கடலை குழம்பு, கர்நாடகா ஸ்டைல் கடலை குழம்பு. இது வந்து பொங்கலை வச்சுட்டு அம்மாவோட சாரி. என்னோட பிளேட்ல இருக்கிறது ரைஸ். டைம் வந்து 7 மணி ஆகுது. ஃபுல்லாக வேலை. பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டின்னர், இன்னியோட டின்னர் வித் சாமி பாட்டு. ஸோ நாளைக்கு வந்து எல்லாத்தையும் மற்றதெல்லாம் வந்து அப்படியே அந்த வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். இதெல்லாம் தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறீங்க. ஸோ எல்லாருக்கும் காலை வணக்கம். Welcome back to Abiyum Nanum series. So இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான டே அப்படின்னு வந்து சொல்லலாம், சொல்லாமையும் இருக்கலாம். இன்னைக்கு மார்னிங் வந்து 6 மணிக்கு எழுந்துட்டு வீடு பெருக்கி தொடச்சி பாத்திரம்லாம் வந்து க்ளீன் பண்ணி கிச்சன்லாம் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து நார்மலான நம்ம ஒர்க் அவுட் ருட்டீன் வந்து பார்த்திங்கன்னா கார்டியோ வந்து பண்ணேன். அதுக்கப்புறம் வெயிட்ஸில் வந்து எல்லா பார்ட்ஸ் ஆஃப் பாடிக்கும் வந்து ஃபுல் பாடி ஒர்க் அவுட் வந்து நான் போட்டேன். It was a decent start to the day. Tired எதுவும் ஆகலை. நைட் லேட்டாக தூங்கினாலும் காத்தால வந்து ஒரு 6 மணிக்கு எழுந்தேன். பட் நல்ல பக்காவான ஒரு தூக்கம், 6 ஹவர்ஸு. அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே வந்து சொன்ன மாதிரி நாளைக்கு நாங்கள் வந்து வெளியூருக்கு வந்து போகிறோம். அதுக்கு வந்து பேக்கிங் வந்து பண்ணுறதுக்கு தான் லேட் ஆயிடுச்சு. ஸோ பேக்கிங் பண்ணி எல்லாமே ரெடியாக வந்து வச்சாச்சு 2 சூட்கேஸில். இன்னும் சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் வந்து வாங்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் வந்து ஆன்லைனில் தான் வந்து வாங்க போகிறோம். ஏன்னா வெளியில் இன்றைக்கி வந்து போனோன்னா அவ்வளோதான், டயர்டாகிடும்னு சொல்லிட்டு எங்கேயும் போக மாட்டோம். அந்த விஷயங்கள் மட்டும்தான் வந்து பேக்கிங் வந்து பண்ணணும். யா, ஸோ மற்றபடி வந்து இன்னைக்கு வீட்லேயே வந்து என்னென்ன வந்து சமையல், சாப்பாடு, அதுக்கப்புறம் வேறு ஏதாவது விஷயங்கள் வந்து நடந்ததுன்னா அதெல்லாம் தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க.
இப்போதைக்கு வந்து சியா சீட்ஸ் பதில சப்ஜா சீட்ஸ் குடிக்க போறா.
சப்ஜாவா?
ரெண்டுமே சேம் தான்டா.
சேமா? அப்புறம் என் பேர் வந்து வேற இருக்கு.
அதோட குணங்களும் கொஞ்சம் வேற, அதனால.
அதனால் ஓ, நான் என் பேர் அபிஷேக், உன் பேர் அம்மு, அந்த மாதிரி.
ரெண்டு பேரும் மனுஷன் இல்ல, அதனால.
இதுதான மனுஷன் இல்லை. ஸோ இதுதான் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் ட்ரிங்க்கு. இதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டு, காஃபி அதெல்லாம் வந்து குடிக்க போகிறேன். Cheers.
கண்ணு அதே அம்மா கண்ணு தான் அதுக்கு அவ்வளவு அழகு.
Cheers. Coffee.
இல்ல இல்ல, கண்ணு
Good morning sir.
Good morning, Suprabhatam.
ஜாடே தெரியல, அந்த கண்ணு பாத்தியா, அது யோகன் கண்ணு மாதிரி தான் கேட்.
ஸோ எங்கள் அம்மாவும் அம்மாவும் வந்து பேசிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா வந்து சேம் அப்பார்ட்மெண்ட்டில் வேற ஃப்ளாட்டில் இருக்காங்க, அவ்வளோதான். சேம் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்காங்க பக்கத்துலேயே.
ரொம்ப யங்காயிட்டாங்க, சூப்பரா அழகாயிட்டாங்க அந்த அம்மா. இங்க இருக்காங்க.
துளசியா?
அவங்க பேர்
மல்லிகா, மல்லிகா.
ஸோ டைம் வந்து 9:30 ஆகுது. ஆதியோட பிரேக்ஃபாஸ்ட் வந்து தோசை அண்ட் முட்டை. பொடி தோசை பிடிக்கும்ல உனக்கு? பொடி தோசை பிடிக்கும்ல? பொடி தோசை உனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே லஞ்ச் is getting ready. என்ன லஞ்ச்னா என்னம்மா இது?
கடலை குழம்பு.
கடலை குழம்பு, கேரளா ஸ்டைல் கடலை குழம்பு, கர்நாடகா ஸ்டைல் கடலை குழம்பு, முட்டை, அதுக்கப்புறம் ரைஸ். இதுதான் வந்து இன்னையோட லஞ்சு. ஏன்னா நாங்கள் வெளில வந்து கிளம்புறதுனால எக்ஸ்ட்ரா எதுவுமே வந்து வெஜிடபிள்ஸு அந்த மாதிரிலாம் எதுவும் வாங்கலை. இருக்கிறது வச்சே வந்து முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு இதுதான். ஈவினிங் வந்து கொஞ்சோண்டு சிக்கன் இருக்குது, அதில் ஏதாவது சாலட் ஏதாவது வந்து பண்ணிட்டு வந்து சாப்பிட்லான்னு வந்து பிளான் இருக்குது. ஸோ அதையும் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். எஸ், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. ஸோ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 11:30 ஆகுது. ஒரு ஷூட் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ட்ரெஸ்ஸு செம்ம அவுட்ஃபிட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கலரு. 2-3 வாட்டிக்கு வந்து கடையில் வந்து பார்த்தேன் வாங்கணும்னு. இப்போ வந்து இது வந்து போட்டுருக்கேன். இது வந்து பொங்கல் அவுட்ஃபிட். அம்மாவோட சாரி, this is sorry. ப்ளவுஸும் வந்து அவங்களே வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்காங்க. It's very nice. இது வந்து அது, ஆனால் அவன் எதுவுமே ட்ரெஸ் பண்ணல. லஞ்சுக்கு வந்து இன்னும் ஒரு half an hour to 45 minutes இருக்குது. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல, ஆக்சுவலாக மறந்துட்டேன். கொஞ்சம் வேலை இருந்தது, பேக்கிங் அதெல்லாம் வந்து அப்படியே வந்து போய் விட்டது. ஸோ லஞ்ச் தான் வந்து டேரெக்டாக சாப்பிட போகிறேன். இன்னும் ஒரு 45 மினிட்ஸில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி லஞ்ச் வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். என்னோடய பிளேட்டில் இருக்கிறது ரைஸ், குக்கும்பர், முட்டை, கடலைக்கறி அண்ட் கர்ட். கர்ட் வந்து வந்து கொண்டு இருக்கிறது. ஸோ இதுதான் வந்து இன்னியோட லஞ்ச். Thank you அம்மா. இதோ கர்ட் வந்துச்சு. ஆதிவோட லஞ்சு அதே தானா? அது same thing. Oh, that's so beautiful. Enjoy.
Beautiful shot.
Enjoy the lunch, buddies. வா, டைம் வந்து 7 மணி ஆகுது. ஃபுல்லாக வேலை, இந்த அடுக்கிறது அதுலேயே வந்து போயிடுச்சு பாதி நாள். ஸோ அதனால் வீடியோ அவ்வளோவா இன்றைக்கி எடுத்துக்க மாட்டேன். ஸோ இன்றைக்கி டின்னர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு dinner, broccoli with chicken and eggs for dinner. சூப்பரான டின்னரு. அம்மாவுக்கும் அதே டின்னரு, ஆதிவுக்கும் அதே டின்னர். இல்லை, என்ன டின்னர்மா நீயே சொல்லு. இன்னைக்கு டின்னர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சொல்லு.
அபிஷேக்.
அது என்னது?
கடலை குழம்பு.
கடலை குழம்பு மத்தியானத்தோடது வித் ரைஸ். ஸோ இதுதான் வந்து இன்னியோட டின்னர் வித் சாமி பாட்டு. நல்ல காம்பினேஷனில்.
என்ன இல்லையா? யார்ரா அவன்? யா, ஸோ டின்னர் முடிச்சதுக்கப்புறம் வேற எதுவும் இல்லை பெருசாக. I think 8 மணிக்கு 8:30 மணிக்கு நாங்கள் தூங்கணும். ஏன்னா நாளைக்கு வந்து நம்ம வெளியில் வந்து போகிறோம். நாங்கள் சொன்ன மாதிரி எங்கே போகிறோம்னு வந்து நாளைக்கு அப்படியே வழியிலேயே வந்து நான் காட்டுறேன் எப்படி எங்கே போகிறோம் அப்படின்னு. எல்லாமே packed, everything is set. So இப்போ தூங்கிட்டு மிட் நைட் ஒரு 2 மணிக்கு எழுந்துக்கணும். எழுந்துட்டு 3 மணிக்கு வந்து கேப் வந்து புக் பண்ணியிருக்கோம். 4 o'clock வந்து ஏர்போர்ட்டில் இருக்கணும். 6:30 வந்து ஃப்ளைட் இருக்குது. ஸோ அதுதான், சீக்கிரமாக வந்து சாப்பிட்டு தூங்க வேண்டியதான். ஸோ நாளைக்கு வந்து எல்லாத்தையும் மற்றதெல்லாம் வந்து அப்படியே அந்த வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ ரொம்ப நன்றி இந்த வீடியோ பார்த்ததுக்கு. நாளைக்கு ஸ்பெஷலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.